Olympic 2024 விளையாட்டு விழாவுக்கான ஒலிம்பிக் தீபத்தினை பிரான்சில் புலம்பெயர் ஈழத்தமிழரான Tharshan Selvarajah நேற்றைய தினம் ஏந்திச் சென்றிருந்தார். உலக பெருநிகழ்வுகளில் ஒன்றாக அமைகின்ற ஒலிம்பிக் போட்டி எதிர்வரும் ஜூலை மாதம் 26ஆம் தேதி பிரான்சில் ஆரம்பமாக உள்ளது. 100 ஆண்டுகளுக்கு பிற்பாடு பிரான்சில் நடைபெறுகின்ற இப்போட்டியில் ஒலிம்பிக் தீபத்தினை ஏந்தி நாடு முழுவதும் வலம் வந்த 11,000 பேர்களில் ஒருவராக தமிழர் என்ற பெருமையினை Tharshan Selvarajah என்ற ஈழத்தமிழர் பெற்றுள்ளார்.
தர்சன் இப்படி வந்ததுக்கு எங்களுக்கு மிகவும் சந்தோஷம். இன்னும் மேலும் மேலும் வர நான் வாழ்த்துகின்றேன்.
ஈழத்தமிழர்கள் செல்லும் இடமெல்லாம் தங்களுக்கென்று ஒரு முத்திரையை பதிப்பதற்கு அவர்கள் தவறியதில்லை என்பதற்கு ஒரு ஆணித்தரமான ஒரு அடையாளம்தான் திருவாளர் செல்வராஜா தர்ஷன் அவர்களுடைய இந்த மேதகு அவருக்கு வழங்கப்பட்ட கௌரவமும், அவருக்கு இன்று 100 ஆண்டுகளுக்கு பிறகு கிடைத்த இந்த ஒலிம்பிக் போட்டியிலே அவருக்கு ஆன அந்த ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தி வருவதற்கான ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது.
ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றுவதையிட்டு நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைந்தோம். அதால் வந்து எல்லா மக்களும் ஒன்று கூடி, எமது தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி சேர்ந்து இவ்வளவு அணிதிரண்டு செய்வதற்காகத்தான் நாங்கள் வர்த்தக சங்கம் அதை ஒழுங்குபடுத்தினோம்.
தர்சனுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். இந்த ஒலிம்பிக்கில் அவருக்கு கிடைச்ச ஒரு நன் மதிப்பென்று சொல்ல வேணும். அது எங்களுடைய தமிழ் மக்கள் எல்லாருக்கும் நிறைய சந்தோஷத்தை கொடுக்கின்றது. இது ஒரு வரலாற்று பதிவாகவும் இருக்கிறது.
பிரான்சினுடைய ஒலிம்பிக் தீபம் 400 கிராம பெருநகரங்களை கடந்து 11,000 பேர், ஒவ்வொரு துறை சார்ந்தவர்கள் வந்து 11,000 பேர் ஒலிம்பிக் தீபத்தை கையேந்தி வந்து கொண்டிருக்கின்றார்கள். தலைநகர் பிரான்சுக்கு நேற்று பிரான்சினுடைய குடியரசு நாளிலே வந்து உள்நுழைந்த ஒலிம்பிக் தீபத்தை அந்த 11,000 பேரில் ஒரு தமிழனாக, முதல் தமிழனாக இந்த ஒலிம்பிக் தீபத்தை ஏந்த போகின்றவர் Tharshan Selvarajah.
இவர் பிரான்சின் பாரம்பரிய பான் வெதுப்பகர் என்ற உயரிய விருதினை 2023ஆம் ஆண்டு பெற்றிருந்தார். நேற்று முன்தினம் ஜூலை மாதம் 14ஆம் திகதி தலைநகர் பாரிசுக்குள் ஒலிம்பிக் தீபம் நுழைந்த நிலையில் நேற்று ஜூலை 15ஆம் திகதி திங்கட்கிழமை இரண்டாம் பாரிஸின் முக்கிய பகுதிகளை வலம் வந்திருந்தது. தமிழர்கள் உட்பட பெருந்திரளானவர்கள் திரண்டிருக்க பாரிஸின் 20ஆம் வட்டாரத்தில் ஒலிம்பிக் தீபத்தினை கையேந்தியிருந்தார். ஒலிம்பிக் சுடரை ஏந்திச் செல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டமை தனது அதிர்ஷ்டம் என Tharshan Selvarajah தெரிவித்துள்ளார். மேலும் தன்னை தேர்ந்தெடுத்த france விளையாட்டுத்துறை அமைச்சர் உட்பட தெரிவுக்குழுவினருக்கு தனது நன்றியை தெரிவிப்பதாகவும் அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில் தர்சன் செல்வராஜாவுக்கு ஒலிம்பிக் சுடரை ஏந்திச் செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கப்பெற்றுள்ளமை அனைத்து தமிழர்களுக்கும் பெருமை சேரும் விதமாக அமைந்துள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.